அப்படியே பின்னாடி எடு. ஏ பாம்புடா. ஹாய் நண்பா, இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தான் போகிறோம். நல்லா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் சுற்றி மழைங்க, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம மீன் தான் பிடிக்க போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் தான் மீன் பிடிக்கிற இடம் இருக்குது. அங்கே போயிட்டு நான் மீன் பிடிச்சி வீடியோ போடுறேன். சரி வாங்க, இங்கே போக ஆரம்பிக்கலாம். இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. வேமாவா, தூண்டி எடுத்துகிட்டு வரலையா?
தூண்டியா எங்கே இருக்கு?
சரி வா வா, டக்குன்னு வா. மீனா ஓடுதுடா. ஏற முடியுமா? சட்டடா ஏறு. ஏ கவுர போறோம்டா. ஏறுடா, எந்திரா.
எப்ப?
வந்துட்டான்டா சிங்கம். எந்த வழியா அந்த ஒரு கிணத்துக்கு வந்தாச்சுங்க. இங்கனக்குள்ளதான் பாத்தீங்கன்னா நம்ம தூண்டில் போட்டு வந்து அது அப்படி புழு அப்படி இந்த இருக்குங்க நம்மளுடைய மீன் பிடிக்கிற தூண்டி. ஒரே ஒரு தூண்டி தான் இருக்கு. பார்ப்போம் மீன் மாட்டுதான் என்னன்னு. நல்லா மழை வேற, ஆனால் ஃபோனில் தாங்க கொஞ்சம் தண்ணி விழுகுது. புழு மாட்டுவோமா? அப்புறம் நம்ம மீன் பிடிக்க போகிறோம்.
ஆ
இந்த ஒரு விளாக்கு செம்மையாக இருக்க போது. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது மண்புழு தாங்க. மங்களகரமாக மண்புழு மாட்டியாச்சுங்க. பாருங்க, இப்போ தூக்கி போட்டு பார்க்கலாம். கரெக்டாக கொஞ்சம் இதை தட்டையை இறக்கி விட்டுக்குருவோம். ம் போட போகிறேன் ப்ரோ. போட்டவா? போட்டுறவா?
ஆ போடுங்க ப்ரோ.
இப்போ பாருங்க, பிடிப்போம் மீன். மீன் மாட்டுங்க. இப்போ பாருங்க, நம்ம எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிற மட்டும் பாருங்க. சின்ன சின்ன மீனாக தாங்க ஓடுது. மக்களே, மீன் மாட்டியிருக்கு. இங்கே பாருங்க நண்பா, இந்தா பெரிய மீன் பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க ஓடுது. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மீன் பிடிச்சாச்சுங்க. பரவாயில்ல, நல்லா பெருசாக தாங்க இருக்குது. முதல்ல நம்மளோட ஃபர்ஸ்ட் விளாக்ல இந்த ஒரு மீனை பிடிச்சிருக்கோம். பாருங்க, இது என்ன மீன் தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. இதை இங்கிட்டு போட்டுருவோம். இப்போ அடுத்து என்ன பண்ண போறோம்னா, அடுத்து ஒரு மண்புழுவை மாட்டிக்கிறலாம். இருங்க நண்பா, மண்புழு தான் பார்த்தீங்கன்னா ஓடுதுங்க அப்படியே குடு குடுன்னு. அங்கிட்டு பாரு ப்ரோ, ரொம்ப கத்துது பீகாக். நல்ல மீன்ல ப்ரோ,
ம்
நல்லா பெரிய மீன். ஏதோ கத்திக்கிட்டே இருக்கு.
அதான்.
போட்டு பார்ப்போம் தூண்டிய. அடுத்த மீன் மாட்டுதான். நான் அரை மணி நேரமா நானும் உட்காந்துருக்கேன். மாட்டோம் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம்.
இதோட பத்தாவது தடவை புழு மாட்டிட்டேங்க. ஆனால் மீன் மாட்டுற மாதிரி தெரியல. ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த இந்த சைடு ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படியே பின்னாடி எடு. ஏ பாம்புடா.
ஏய்
ப்ரோ இரு ப்ரோ, பிடிச்சி காட்டுறேன். பெரிய மீன் ப்ரோ, இது பெருசு ப்ரோ. ப்ரோ உள்ள அமுங்குது ப்ரோ. இங்க பாரு ப்ரோ, தட்டே காணோம் ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, ஆமாங்க ப்ரோ.
எங்க ப்ரோ? பெரிய மீன் ப்ரோ. இங்க பாரு ப்ரோ, செம்ம மீன் ப்ரோ. வெறித்தனம். என்ன ப்ரோ மீன் பிடிச்சிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கான நாள் நல்லா தான் ப்ரோ இருக்கு. சூப் அங்கே உட்காந்தேன், மீன் மாட்டுற மாதிரி இல்லை. சரி இந்த சைடு வருவோமேன்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தேன். நாலா பக்கத்து முடிச்சாதே மீன் மாட்டும்னு நினைக்கிறேன். ப்ரோ அமுங்குது ப்ரோ. இங்கே பாரு ப்ரோ. ப்ரோ ப்ரோ ஓடுது ப்ரோ, தெரியுதா?
ஆ தெரியுது ப்ரோ.
இங்கே பாரு ப்ரோ. இந்தா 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 உள்ள அமுங்குது ப்ரோ. உள்ள போகுது ப்ரோ, உள்ள போகுது ப்ரோ. பெருசோ?
ஆமாம் ப்ரோ.
ஏ அமுங்குது ப்ரோ. சரியான மீன் ப்ரோ. ஜிலேபி தான் ப்ரோ மாட்டிருக்கு இந்த தடவையும். இங்கே பாரு ப்ரோ, ஜிலேபி மீன் தான் ப்ரோ மாட்டிருக்கு. பெரிய உட்காந்தா மீன் மாட்டுற மாதிரியே தெரியலங்க. எனக்கு தெரிஞ்ச மீன் இல்லையோ. அதுவும் ஒரே ஒரு தூண்டில வச்சுக்கிட்டு முடியே. இங்க பாரு ப்ரோ, கம்பல் இருக்குது, கம்பல் இருக்குது ப்ரோ. இங்க பாரு ப்ரோ, இந்தா கம்பல் இருக்குது ப்ரோ. கம்பல் எடுத்துட்டு ஓடுது ப்ரோ. இங்க பாரு ப்ரோ. இரு ப்ரோ, இரு ப்ரோ,
என்ன ப்ரோ சட்டை இருக்குது?
இரு ப்ரோ, இரு ப்ரோ, மெதுவா இழுப்போம் ப்ரோ. ப்ரோ மாட்டிருக்கு ப்ரோ, மாட்டிருக்கு ப்ரோ. சின்ன மீன் தான் ப்ரோ. இந்தா சின்ன மீன் விரியுது ப்ரோ. இங்க பாரு ப்ரோ உடம்ப. எப்பா கையை கிழிச்சிருமோ ப்ரோ. இங்க பாரு ப்ரோ, ஈட்டி மாதிரி இருக்கு ப்ரோ.
ஆமாம் ப்ரோ.
கடைசி ஒரு மீன் பிடிச்சி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச கரெக்டா ஒரு ரெண்டு நிமிஷத்துல மீன் மாட்டும்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்க. ஏ தட்டா அமுங்குதுடா, தட்டா அமுங்குதுல. தூக்கி பார்க்கலாமா?
ஆ தூக்கி பாருங்க ப்ரோ.
ஏ புடிச்சிட்டோம்டா மக்களே. ஒரு வழியா இந்த ஒரு விளாக் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம ஒரு வழியா மீன் பிடிச்சாச்சு. ரெண்டு நிமிஷத்துல மீன் பிடிக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். ஒரே நிமிஷத்துல மீன் பிடிச்சாச்சு. ஒரு நிமிஷம் கூட ஆகல, முப்பது செகண்ட்ல மீன் பிடிச்சாச்சு. ஒரு வழியா பாத்தீங்கன்னா ஒரு வழியா பாத்தீங்கன்னா இந்த ஒரு விளாக்கை முடிச்சாச்சுங்க. நம்மள பல பேர் பாத்தீங்கன்னா இந்த மீனெல்லாம் பிடிச்சிட்டு போய் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ண போறது இல்ல. இது விளாக்குக்காக மட்டும்தான் எடுத்தேன். இந்த மீன் பாத்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும். அந்த குடும்பத்தோட சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். நம்ம இந்த மீனை விட்டுறலாம். நீங்களே பாருங்க, நான் விடுறேன். ஒரே ஒரு மீன் போய் பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க போ. தெரியுதா ப்ரோ?
ஆ
விட்டுருவோமா?
ஆ விட்டுருவோம் ப்ரோ.
நீங்களே பாருங்க. ஓடு. ஒரு வழியா பாத்தீங்கன்னா இந்த ஒரு விளாக்கு முடிஞ்சு. மறந்துடாம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.